ஜோதிடம் ஒரு மகத்தான அனுபவம், பார்த்து மகிழ்வோம்.
எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் நான் உங்கள் தியாகபாலா. அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கடக ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்களுக்கு எது மாதிரியான தொழில்கள் அமையும், அவங்களுக்கு எந்த விதத்தில் திறமைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குணாதிசயம் உண்டு. கடக ராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னால், கடக ராசி வந்து பொதுவாக சொல்வது வந்து நீர் ராசி. அடுத்து கடக ராசிக்கு ஒரு முக்கியமான குணம் என்ன அப்படின்னு சொன்னால், சஞ்சாரம். எப்பொழுதுமே வந்து ஒரு இடத்துல அமர்ந்து இருக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடாது. அது ஒரு கடை கடை வச்சுருக்கோம் அல்லது வந்து எப்பொழுதும் ஸ்டாண்டர்டாக ஒரே இடத்துல உட்கார்ந்து அந்த இடத்துல இருந்து தொழில் செய்கிறோம்ல, அது மாதிரியான தொழில்கள் கடகராசிக்காரர்களுக்கு வந்து ஒத்து வராது. காரணம், கடகம் அப்படிங்கிறது வந்து சந்திரனுடைய முழு ஆதிக்கம் உள்ள ஒரு ஸ்தானம் அது. அதனால் சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து சஞ்சார யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது வந்து ஒரு சந்திரன் வந்து இருக்க கிரகங்கள்லேயே அதிகமாக வேகமாக பயணிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். அதனால் நம்ம வந்து சந்திரனுடைய காரகத்துவம் அதிகமாக காணப்படக்கூடிய, க சந்திரனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய, சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய அந்த கடகராசி என்பது சஞ்சார தன்மையை கொடுக்கும். அதாவது வந்து சஞ்சார தன்மைன்னா ஒரே இடத்துல இருந்து அமர்ந்திருந்து இது ஸ்டாண்டர்டாக இந்த இடத்துல தான் காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு போகிறோம், இல்லை எட்டு ஒம்பது மணிக்கு போகிறோம், இரவு ஆறு ஏழு மணிக்கு மேலே வந்து அந்த தொழிலை முடிச்சுட்டு வர்றோம். அது வரலும் அந்த இடத்துல ஒரே இடத்துல தான் இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான தொழில் இவர்களுக்கு ஒத்து வராது. இவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள், வெளிநாடும் சிலர் வந்து கடகராசிக்காரர்கள் வெளிநாட்டு யோகம் உண்டு, வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கலாம், வேலை பார்த்து சம்பாதிக்கலாம், இப்படியெல்லாம் பதிவிடுறாங்க. ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. வெளிநாட்டு கூட ஒரு வியாபார ரீதியாக சென்று வரலாம். வெளிநாடு கூட அடிக்கடி போயிட்டு வர்றவங்களா இருப்பாங்க. தங்கி வேலை பார்க்குறவங்க, பர்மனெண்ட்டாக அங்கே தங்குறவங்க அப்படின்னு சொன்னால் பத்து வருஷம், அஞ்சு வருஷம், நாலு வருஷம், மூணு வருஷம் இப்படி தங்கி வேலை பார்க்குறவங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் கிடையாது, கடகராசிக்கான ஆதிக்கம் கிடையாது. கடகராசி அப்படிங்கிறது வந்து சஞ்சாரம், அடிக்கடி ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம், இன்னொரு இடத்த விட்டு இன்னொரு இடம் அப்படி போயிட்டு இருக்கக்கூடிய ராசி, அந்த தன்மையுடையது. அதனால் அந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து வெளிநாடு சம்பந்தமாக அவர்கள் ஒரு வெளிநாட்டுக்கு வந்து வியாபார விஷயமாக செல்லலாம், அல்லது கலை சம்பந்தமாக செல்லலாம், அல்லது வேறு எந்த ஏதோ ஒரு காரணமாக இவர்கள் வெளிநாடு சென்று வரலாம். அடிக்கடி வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். அடுத்து வந்து உள்ளூரில் இருக்காங்க, வெளிநாடு வாய்ப்பு இல்லை, இவங்க வெளிநாடே போகலை, ஆனால் கடகராசிக்காரர் அப்படின்னு சொன்னால் உள்ளூரில் அடிக்கடி பயணங்கள் இருக்கவராக இருப்பார். அடிக்கடி பக்கத்து ஊர்களுக்கு பக்கத்து நகரங்களுக்கு செல்லக்கூடியவராக இருப்பார். இந்த கடகராசிக்காரர்களுடைய தொழில் அப்படின்னு சொன்னால், அதாவது உணவு சம்பந்தப்பட்ட தொழில் மிக அற்புதமாக இருக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்து வந்து அதாவது தயிர், அந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம், அடுத்து வந்து உணவுலேயே வந்து லிக்விடாக இருக்குல்ல அது மாதிரியான ஐட்டங்கள், அதெல்லாம் வந்து நல்லா அவங்களுக்கு வந்து அது மாதிரியான தொழில்கள் செஞ்சாங்கன்னு சொன்னாக்க அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி உணவு சம்பந்தமாக உணவகம் வைக்கலாம். ஒரு ஹோட்டல் வச்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து இந்த வாட்டர் பெரிய பிளான்ட்டு போடலாம். பெரிய பிளான்ட்டு போட்டு ஃபில்ட்ரு பண்ணி வாட்டர்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்கல்ல, அது மாதிரியான விஷயங்கள்ல அவங்க ஈடுபடலாம். இது மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து நீர் சார்ந்த தொழில், உணவு சார்ந்த தொழில், அடிக்கடி சஞ்சாரம் செய்யக்கூடிய தொழில், அதாவது ஒரே இடத்துல இருந்து செய்யாமல் சஞ்சாரம் பல இடங்களுக்கு சென்று செய்யக்கூடிய நடமாடும் தொழில்கள், இது மாதிரியான தொழில்கள் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும். இவங்களுக்கு வந்து இயற்கையாகவே வந்து உடம்பு நல்ல பலமாக இருக்கும், மனசு நல்ல பலமாக இருக்கும். ஏன்னா மனோகாரகன் சந்திரன் வந்து ஆட்சி பெறுவதால், கடகராசின்னு சொல்லிட்டாலே மனோகாரகன் வந்து ஆட்சி பெறுவார். சந்திரன் ஆட்சி பெறுவதால் இவங்களுக்கு உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், மனம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். உடல்காரகன் மனோகாரகன் ஆட்சி பெறுகிறார். மனம் நல்லா நல்லா வந்து மனம் அப்படின்னு சொன்னால் ஒரு தெளிவான, அதாவது சந்திரன் வந்து எப்பொழுதும் அடிக்கடி சஞ்சரிக்கக்கூடியவர், சஞ்சார யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அது மன சஞ்சலம் இருக்கும் அப்படின்னு சிலர் பதிவிடுறாங்க. அது கிடையாது, அப்படி கிடையாது. மனம் வந்து நிலைத்த ஒரு அமைதியை கொடுக்கக்கூடியது, தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய மனநிலை இருக்கும். எந்த ஒரு முடிவை நம்ம புத்தியை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் மனநிலை ஒத்துழைக்கணும், மனம் சஞ்சலம் இருக்கக்கூடாது. அப்போ மன சஞ்சலம் இல்லாமல் ஒரு மன மனோபலம் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு பொதுவாக மனோபலம் இருக்கும். அடுத்து தாயால் வந்து இவர்களுக்கு வந்து கண்டிப்பாக தாய் மற்றும் தாய் சம்பந்தப்பட்ட உறவுகளால் வந்து நன்மை கிடைக்கும். வாகனங்கள், சந்திரன் வந்து வாகனத்தையும் குறிக்கக்கூடியவர். மிதமான வாகனம், ரொம்ப கனரக வாகனமும் இல்லை, ரொம்ப சாதாரண சின்ன வாகனமும் இல்லாமல் மிதமான வாகனம், கார், வேன் இது மாதிரியான வாகனங்கள் தொழில் அற்புதமாக இருக்கும். இது மாதிரி சந்திரனுடைய தொழில் அப்படின்னு சொன்னாக்க உணவு சம்பந்தப்பட்ட தொழில், அடுத்து வந்து அந்த நீர் சம்மந்த லிக்விடு சம்பந்தமான தொழில்கள், அடுத்து வந்து வெளிநாடு சம்பந்தமான தொழில்கள், அதுக்கு அடுத்து வாகனம் சம்பந்தமான தொழில்கள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நல்லா கை கொடுக்கும். நல்லா அதில் திறமையும் இருக்கும், நல்லா வெற்றியும் பெற்று லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய தொழிலாக அமையும். அடுத்து சந்திரனுடைய ஆதிக்கம் பலமாக பெற்று குரு பார்வை இருந்து குருவும் நல்ல ஸ்தானாதிபதியாக இருந்தால் இவர்கள் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு சேவை நிறுவனங்கள், பொது தொண்டு இருக்குல்ல, அடுத்த ஜீவராசிகளை அல்லது அடுத்த மனிதர்களை வந்து அரவணைத்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஊனமுற்றோர் இல்லம் வச்சு நடத்துகிறது, அது அனாதை இல்லம் வச்சு நடத்துகிறது, அப்புறம் ஆன்மீக சம்பந்தமான ஸ்தாபனங்கள் வச்சு நடத்துவது, இது மாதிரி அடுத்த ஜீவராசிகளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தாய்மை தன்மையை இவர்கள் வந்து பெற்று, அன்னை தெரசா ஒரு எடுத்துக்காட்டுக்கு அன்னை தெரசா மாதிரி, இது மாதிரி அவர்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த ஜாதக பலம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு புகழ்பெற்ற ஒரு சமூக சேவகராக மாறுவார்கள் அப்படின்னு சொல்லணும். இதுதான் வந்து சந்திரன் ஆதிக்கம் பெற்ற அந்த கடகராசிக்காரர்களுக்கான பலன். மீண்டும் வந்து அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.